ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to V S World. இன்றைக்கி நம்ம விஎஸ் வேர்ல்டில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறது பார்க்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: பன்னீர், ஃப்ரெஷ் க்ரீம், கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், முந்திரி, பட்டர், பச்சை பட்டாணி, வெங்காயம் ரெண்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு இதை எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் எல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பன்னீரெல்லாம் ஃப்ரை ஆகிட்டு வந்துடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மீதி இருக்க அதே பட்டரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மூடியை திறந்துடலாம். திறந்துட்டு பார்த்தோன்னா நல்லா வதங்கி வந்திருக்கும். இது கூட நாம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம்.
அரைச்சி எடுத்தாச்சு. கடாய் சூடானதும் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் எல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதி வரணும். இப்போ இதில் பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கடைசியில் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இதில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடியாகி வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ் இது எல்லாத்துக்குமே இந்த பன்னீர் பட்டர் மசாலா சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். Thanks for வாட்சிங்.